Salvation of India வழங்கும் ஜீவ வார்த்தை. தேவ செய்தி pastor K Moses Mariappan, Madurai.
Salvation of India ஊழியங்கள் நடத்தும் லென்த் கால கன்வென்ஷன் நாள் இருபத்தி ஒன்பது சனி மற்றும் முப்பதாம் தேதி ஞாயிறு முடிய. இடம் தூய யோவான் லுதரன் ஆலய வளாகம், ஆவல் சூரன்பட்டி, மதுரை மாவட்டம். நடைபெறும் நேரம் மாலை ஆறு மணிக்கு. தலைமை ரெவரண்ட் என் வெஸ்லி மணிக்குமார், சபை போதகர் ஐஎல்சி. பாடல் ஆராதனை சால்வேஷன் ஆஃப் இந்தியா பாடல் குழு. தேவ செய்தி பாஸ்டர்.K. மோசஸ் மாரியப்பன், நிறுவனர் சால்வேஷன் ஆஃப் இந்தியா ஊழியங்கள். சபை பாகுபாடின்றி அனைவரையும் அன்புடன் அழைக்கும் சபை பொறுப்பாளர்கள். தொடர்புக்கு nine three six zero three eight three nine four zero.
ஆண்டவருடைய நல்ல நாமத்தில் மறுபடியும் தொலைக்காட்சியிலும் திருச்சபையிலும் உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ஊழியம் முற்றிலும் தாய் தகப்பன் இல்லாத ஏழை எளிய பிள்ளைகளுக்காக செய்யப்படுகிறது என்பதை அறிந்து அநேக குடும்பங்கள் உதவி செய்து கொண்டிருக்கிறீர்கள், ஜெபித்து கொண்டிருக்கிறீர்கள், உங்கள் உதாரத்துவமான காணிக்கைகளால் தாங்கிக் கொண்டிருக்கிறீர்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒரே ஒரு சிறிய அறிவிப்பை நான் உங்களுக்கு அறிய தந்து ஆண்டவருடைய வார்த்தைக்கு நேராக கடந்து போக இருக்கிறேன். வருகின்ற மார்ச் இருபத்தி ஒன்பது முப்பது சனி ஞாயிறு நம்முடைய ஊழியத்தின் சார்பாக மதுரை மாவட்டத்தின் பார்டர் என்று சொல்லக்கூடிய கள்ளிக்குடிக்கு அருகாமையிலே அவல்சூரன்பட்டி என்கிறதான ஒரு கிராமத்தில் ஒரு அழகான கன்வென்ஷன், ஓப்பனிங் கன்வென்ஷன் வைக்க இருக்கிறோம். இந்த கன்வென்ஷனுக்கான தேவைகள் உண்டு. ரெண்டு நாள் கன்வென்ஷன் நடத்தணும்னா, ஓப்பனில் போடணும்னா ஸ்டேஜு, ஆடியோ, மற்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கே தெரியும். இதற்காக நீங்கள் ஜெபிக்க உங்களை அன்போடு கூட கேட்கிறேன். அநேகம் கன்வென்ஷன்களை நாங்கள் போட்டிருக்கிறத யூடியூப்பில் நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. அநேக குடும்பங்கள் இதற்காக கொடுத்தவர்கள் உண்டு, பொருத்தனையோடு அநேக ஆசீர்வாத சாட்சிகள் உண்டு. ஆனால் ஜெ கர்த்தர் ஏவினால் எங்களோடு கூட அந்த நல்ல பணிக்கு இணைந்து கட்ட உதவ உங்களை அன்போடு கூட கேட்கிறேன். இந்த நாளில் ஆண்டவரிடத்தில் காத்திருந்த போது ஒரு அழகான காரியத்தை தெரிந்த ஒரு சம்பவத்தை கொடுத்தார். வாசிக்கலாம். மார்க் எழுதின சுவிசேஷம் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். அஞ்சுன்னு சொன்னோடனே டக்குன்னு எல்லா பேருக்கும் இந்த இந்த கதை எங்களுக்கு தெரியாதா, இது கதையாக்கி விட்டாங்க நிறைய பேர். ஏன்னா டிவி இன்னைக்கு நிறைய தொலைக்காட்சிகள் பெருத்து போச்சு. மத்தியானம் மற்ற டிவியில் பொழுது போகலைன்னா படம் போடுற மாதிரி நம்ம ஆளுகளும் படமெல்லாம் போட ஆரம்பிச்சாச்சு. அப்படி தானையா? அந்த வம்பெல்லாம் உனக்கு எதுக்கப்பா, நீ பேச வேண்டியதை பேசுன்னு ஒரு ஆள் சொல்கிற மாதிரி எனக்கு கேட்குது.
இருந்தாலும் வசனத்துக்கே போயிடுவோம். இருபத்தேழாம் வசனத்தை வாசிங்க.
இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு,
இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு
நான் அவருடைய வஸ்திரங்களை ஆகிலும் தொட்டால்
நான் அவருடைய வஸ்திரங்களையாவது தொட்டால் சொஸ்தமாவேன் என்று சொல்லி ஜனக்கூட்டத்துக்குள்ளே அவருக்கு பின்னாக வந்து அவருடைய வஸ்திரத்தை தொட்டாள்.
சொஸ்தமாவேன் என்று சொல்லி ஜனக்கூட்டத்துக்குள்ளே அவருக்கு பின்னாக வந்து அவருடைய வஸ்திரத்தை தொட்டாள்.
அவ்வளவுதான். முதலாவது இயேசுவை குறித்து என்ன செய்யறா? அவ கேள்விப்படுறா. நிறைய பேர் என்னன்னா இயேசுவை பற்றி இன்னைக்கு கேள்விப்படுறோம். அதுலேயும் குறிப்பாக நான் தொலைக்காட்சியில் பேசுறதுனால திருச்சபையில் உட்காந்துருக்கிறவங்கள பார்த்து சொல்லலை. தொலைக்காட்சியில் பார்க்குறவங்க பார்த்தீங்கன்னா பிரதர், சிலருக்கு பிரதர்னு சொல்கிறதுக்கு வாய் வராது, சிலருக்கு பாஸ்டர்னு சொல்கிறதுக்கு வாய் வராது, சிலருக்கு அவங்கவுங்க படிப்பு அவங்களுடைய வாழ்வியல் சூழலுக்கு தகுந்த மாதிரி பேசுவாங்க. சந்தோஷம். ஏன்னா நீங்கள் இம்புட்டு நேரம் ஓதுனீங்கல்ல பிரதர், என்னை ஓதுற ஆள் ஆக்கி விட்டாங்க சில பேர். ஆ இம்புட்டு நேரம் என்னமோ கதை சொல்லிக்கிட்டு இருந்தீங்களே பிரதர், இம்புட்டு நேரம் என்னமோ அழுதுகிட்டு இருந்தீங்களே பிரதர், ஏதோ ஒன்று. இப்போ என்னம்மா உனக்கு விஷயம்? அல்லேலூயா. இந்த அந்த சாமிகிட்ட சொல்லி பிரதர், என் மகளுக்கு கல்யாணம் நடக்கணும், என் மகளுக்கு குழந்தை பிறக்கணும். அதை நான் சொல்லுவேன் அந்த அம்மாட்ட, இந்த காரியத்தை தான் சொல்லுவேன். நீங்கள் கேள்விப்படுறீங்கல்ல, கேள்விப்படுறதோடு நிற்காதீங்க, பக்கத்தில் இருக்கிற சபைக்கு என்ன செய்யணும்? போகணும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
உண்மையா பொய்யா? அவ இயேசுவை குறித்து கேள்விப்பட்டா, வர்றான்னு தெரிஞ்சுக்கிட்டா, அப்படியே நின்றுட்டான்னா அவளுக்கு என்ன செஞ்சிருக்காது?
சுகம் கிடைச்சு.
விடுதலை வந்திருக்காது. ஆமேன். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு அவர் வஸ்திரத்தையாவது தொட்டால் நான் சுகமாவேன் என்று சொல்லி அந்த இடத்துக்கு என்ன செஞ்சார்? அவர் ஜனக்கூட்டத்தின் நடுவிலே பின்னாக போறார். போனதுனால தான் அவர் கேட்கிறாரு, யார்ப்பா என்னை தொட்டது? யார் என்னை தொட்டது? ஷவுட்ல நாலு இருக்கு இருக்கிறேன் பாரு, அப்படித்தானே? யார் என்னை தொட்டது? என்கிட்ட இருந்து ஒரு வல்லமை புறப்பட்டு போச்சு. அழகா அந்த அம்மா நடுங்கிட்டே பதில் சொன்னாங்க, என் மகளே, விசுவாசம் உன்னை ரட்சித்தது, உன் வேதனை நீங்கி சுகமாயிரு. இன்னைக்கு நிறைய பேர் அப்படிதான் கேள்விப்படுறோம். ஏதோ ஒரு சாமி ஏசு சாமின்னு சொல்றாங்க ஐயா, நானும் உங்களை கூட டிவியில எல்லாம் பார்த்துருக்கேன் ஐயா, எனக்கும் கிடைக்குமாயா அப்படின்னா வீட்டில் உட்காந்துக்கிட்டே கிடைக்காது. டெய்லி பதினோரு மணிக்கு ஜாய் டிவியை பார்த்தா கிடைக்காது. பத்து பேர் பேசுகிறப்ப ஜெபம் பண்ணுறப்ப இப்படி எல்லாத்தையும் இங்கே நீட்டுறதை போல் இங்கே இப்படி இப்படி நீட்டிட்டு போனால் கிடைக்காது. ஆண்டவரை பார்க்கறதுக்கு என்ன செய்யணும்? ஆலயத்துக்குள்ளே வரணும், சத்தத்தை கேட்கணும், சத்தியத்தை கேட்கணும், அங்கே வந்து முழங்கால் படியிடணும். அவர் பலிபீட, அதான் வஸ்திரம், பலிபீடத்துக்குள்ளே வந்து என்ன செய்யணும்? நீங்கள் நிற்கணும்.
எத்தனை பேர் ஆயத்தம்? சும்மா கேள்விப்பட்டுக்கிட்டே இருந்தால் போதும். அதான் சங்கீதக்காரன் ஒரு வார்த்தை சொல்லுவான், சங்கீதம் முப்பத்தி நாலு எட்டு வாசிங்க. இந்த வசனத்தை ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப அதிகமாக சின்ன பிள்ளைங்க முதல்ல கொண்டு டக்குன்னு சொல்லிடுவியா நீங்கள்? நான் சொல்கிறதெல்லாம் முக்கியம் இல்லை, விஷயம் இருக்கணும், கவனிக்கணும். எல்லா வசனத்தையும் சொல்லிட்டு போகிறது ரொம்ப லேசு. இங்கே நிற்குதா லேப்டாப்பில் நிற்குதாங்கிறதான் விஷயம். சொல்கிறதுக்கு எல்லாம் நிற்குது, ஆனால் லேப்டாப்புக்குள்ளே தான் ஏற மாட்டேங்குது. லேப்டாப்னா என்னது பிரதர்? லேப்டாப்னா என்னது?
இருதய இல்லை.
லேப்டாப்பா? இருதயம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
வாசிங்க சங்கீதம் முப்பத்தி நாலு எட்டு.
கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள்.
ஆ, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசிச்சு பார்க்கணும்.
அவர் மேல் நம்பிக்கையாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
ஆ, அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிற பாக்கியவான்.
மனுஷன் பாக்கியவான்.
அவ்வளோதான். உன்னை குறித்து கேள்விப்படணும்னா அதை வாங்கி என்ன செய்யணும்? சாப்பிடணும். இப்போ ஒரு பிரியாணி கடைக்குள்ள சில பேர்லாம் போகவே மாட்டான். கடை லுக்கை பார்த்துட்டு சொல்லுவான், ஆஹா ஓஹோ நல்லா இருக்கையா அப்படிம்பா. அடுத்தவனையும் சேர்த்து இழுத்துட்டு போயிட்டு வசம் வாங்கிட்டு வருவாங்க. அதே ரோட்டில் ஒரு கடை இருக்கும், ரோட்டில் இருக்குங்க இந்த கடை, இந்த கடையில் போய் என்னத்தை நல்லா இருக்கா போகுது அப்படிம்பா. ஆனால் சாப்பிட்டுட்டு வந்து வெளியே சொல்லுவான் பாரு, அப்பாடி பரவாயில்லையா, இவ்வளோ நீட்டாக வச்சுருந்தான், இவ்வளோ அழகாக செரிமானாச்சு. கர்த்தரை குறித்து கேள்விப்படணும், ருசிக்கணும். இன்னைக்கு நம்மளால் ருசிக்கிறது கிடையாது. ஏதோ எல்லாமே டிவியில் வருது, எல்லாமே எங்கேயோ கோயில் இருக்குது, இங்கேயும் கோயில் இருக்குது. கோயில் உங்களுக்கு விடுதலை கொடுத்துறாது, அது ஒரு கட்டடம். அதுக்குள்ளே வந்து நீங்கள் கேட்குறீங்க பார்த்தீங்களா ஆண்டவருடைய வார்த்தை, அதை ரிஷ்யூ பண்ணுறீங்க பார்த்தீங்களா, விசுவாசிக்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த விசுவாசம்தான் உங்கள் வாழ்க்கையில் என்ன கொண்டு வரும்? சுகத்தை கொண்டு வரும். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கடன் பாரத்தை மாத்தும். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உங்க பிள்ளைக்கு திருமணத்தை நடத்தும்.
அல்லேலூயா.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
உங்க பிள்ளைக்கு நல்ல வெளிநாட்டில் வேலை கிடைக்கும், விசா தடை மாறும்.
அல்லேலூயா.
வெளியே நின்று கேட்டுட்டு இருக்கேன் சில கோசு சில காரியங்கள், சில பேர் ரொம்ப கஷ்டம். நான் நல்லா கேட்பேங்க, நல்லா ஒளிஞ்சு நொளிஞ்சு ஒளிஞ்சு ஒளிஞ்சு கேட்பேங்க. ஒளிஞ்சு ஒளிஞ்சு கேட்காத. இயேசு ஒளிஞ்சு பார்க்குற தெய்வம் இல்லை, ஓரமாக பார்க்குற தெய்வம் இல்லை. நீங்கள் பேசினா நல்லா கவனிங்க, நீங்கள் பேசினா, நான் போன வாரம் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியே சொன்னதன்படி முகமுகமாய் தூதர்களை கொண்டு பேசுகிற தேவன், அவரே இடைப்படுகிற தேவன். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணு. நீ ஒளிஞ்சு கேட்கறதுக்கு இல்லை, செய்தியை கேட்டுட்டு அப்படியே மறந்துடுறதுக்கு இல்லை. செவிக்க சொ அந்த நேரத்தில் மட்டும் ஊழியக்காரனை கூப்பிட்டு பத்து நம்பருக்கு போன் அடிக்கிறது, பத்து ஊழியக்காரருக்கு. ஏ நீங்கள் என்னைக்காவது உள்ளே வரணும்னு நினைச்சிங்களா? கேள்விப்பட்டவங்களுக்கு உள்ளே வரணும். கேள்வி மட்டும்தான் படுறான். நிறைய பேர் அப்படி தான் எல்லா காரியத்தையும் கேள்விப்படுவான், எதையும் போய் பார்க்க மாட்டான். அதில் இன்னைக்கு இருக்கிற ஆளுக்கு கேள்விப்பட்டுட்டு பார்க்காமையே இந்த இடத்துக்கு நம்மளை எதுவும் போக சொல்லிடுவாங்களோ, அதே எதுவும் நம்மளை வாங்கிட்டு வர சொல்லிடுவாங்களோ அப்படின்னு ரெண்டு பிட்டை சேர்த்து போட்டுருவேன். அண்ணே அதெல்லாம் நல்லா இருக்காதுண்ணே, அண்ணே அதெல்லாம் அது எப்படி வராதுண்ணே அப்படின்வா. கடையில் போய் பார்த்தா ஏன்டா கிறுக்கா அப்படின்னம்னா, இல்லைண்ணே சொன்னாங்கண்ணே, அப்படி தானேயா சொன்னாங்க. ஆனால் கேள்விப்பட்ட விஷயத்தை என்ன செய்யணும்? நேரடியாக போய் பார்க்கணும். கர்த்தர் நல்லவருங்கிறத ருசிச்சு பார்க்கணும். கேள்விப்பட்ட விஷயத்தை நமக்கும் நடக்குமாங்கிறத நம்பி பார்க்கணும். இவன் நம்பி வந்தா அவருடைய வஸ்திரத்தையாவது நான் தொட்டால் என்னாவேன்? சுகமாவேன். ஏன்னா அவர் ரொம்ப பாடுபட்டுட்டா, அநேக வைத்தியராலே அநேக பணங்களை பறி கொடுத்துட்டான். இன்றைக்கும் எத்தனையோ பேர் பல சூழ்நிலைகளில் பறி கொடுத்த நீங்கள் இயேசுவை குறித்து இன்றைக்கு கேள்விப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? இப்ப சொல்றேன், இந்த பார்வை இல்லாதவர், இந்த உலகத்தையே பார்க்க முடியாதவர், கண்ணே தெரியாம பைபிளை காதுல வாங்கி கேட்டு ஒரு தங்கச்சியோ ஒரு சகோதரனோ வாசிச்சு பிரசங்கம் பண்ற இயேசுவை குறித்து நான் கேள்விப்பட்டுக்கிட்டே வெளியே உட்கார மாட்டேன், டிவி அமர்த்திட்டு பேசாம மறந்துட மாட்டேன். சர்ச்சுக்கு போகணும், சர்ச்சுக்கு போகணும். பக்கத்தில் சர்ச் இருக்குது, மதுரைக்கு நீங்கள் வர முடியாது. ம் மதுரையில் இருக்கிற ஆட்களே பாதி பேர் வர்றதில்லை. கொடுக்குற அன்னைக்கு தான் ஒரு கூட்டம். ஆ இன்னும் சொல்ல போனால் கம்யூனியன் அன்னைக்கு கூட்டம். அன்னைக்கெல்லாம் வர்ற கிறிஸ்தவர்களை பார்த்து நான் ரொம்ப மோசமாக கடிந்து கொள்வது உண்டு. இயேசுசாமியே கடிந்து கொண்டார். அன்னைக்கு இருக்கிற ஆட்கள்லாம் கடிந்து கொள்ள மாட்டாங்க. ஏன்னா ஓயா அவன் தாயா கொஞ்சம் காணிக்க அதிகமாக கொடுப்பாங்க, எங்கேயா வேலைன்னு போனால் போட்டுமியா, அப்படியா சரி போட்டோம், நம்ம அடுத்த சப்ஜெக்டுக்கு வந்துடுவோம். மார்க் எழுதின சுவிசேஷம் பத்தாவது அதிகாரம். மார்க் எழுதின சுவிசேஷம் ரொம்ப சிம்பிள் மேட்ருங்க, ரொம்ப சிம்பிள் மேட்ரு. கிறிஸ்துவை அறிந்தவர்களும் கூட அப்படி தான் இருக்காங்க. கிறிஸ்துவை அறிந்தவர்களும் கூட அங்கே அற்புதம் நடந்துச்சான்னு கேள்விப்பட்டேன், இங்கே அற்புதம் நடந்துச்சுன்னு கேள்விப்பட்டேன், அந்த டிவியில் சாட்சி பார்த்தேன், இந்த டிவியில் சாட்சி பார்த்தேன், அந்த ஊழியக்காரர்கிட்ட அப்படியே நிரம்பி ஆடுனாகலாம், நிரம்பி ஓடுனாகலாம். நீங்கள் எப்போ ஓட போகிறீங்க, நீங்கள் எப்போ பாட போகிறீங்க, நீங்கள் எப்போ சாட்சியாக நிற்க போகிறீங்க? ம் நாங்கள் தான் காணிக்கை கொடுத்துட்றோம்ல உள்ள வராட்டாலும். எங்கள் வீட்டுக்காரி வர்றாள் பத்தலையா? அப்படியாயா? வாசிங்க மார்க் பத்து நாற்பத்தி ஏழு.
அவன் நசரேயனாகிய இயேசு வருகிறார் என்று கேள்விப்பட்டு,
அவன் நசரேயனாகிய இயேசு வருகிறார் என்று கேள்விப்பட்டு, இயேசுவே தாவீதின் குமாரனே,
இயேசுவே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும் என்று கூப்பிடத் தொடங்கினான்.
ஆமென். பாத்தீங்களா, தைரியமா துணிச்சலா இயேசுவே எனக்கு இரங்கும் என்று அவர் கிட்ட போக துணிஞ்சிட்டான். அவன் என்ன சொன்னாரு? நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்? சீசர் அதட்டுறது போல இருக்குங்க பிரச்சனை. வீட்டுக்காரர் அதட்டுவாரு, சும்மா இரு, நம்ம சாமி திடியான சாமி. அது என்ன திடின்னு தெரியல. சில பேர் சொல்லுவாங்க, எங்கள் ஊர்லேயே சொல்லுவாங்க, நம்ம ஊரில் சொல்லுவாங்கல்ல, நம்ம சாமி கோவக்கார சாமி, அங்கெல்லாம் போனால் கண்ணை குத்திப்பிடும். ஏட்டா கெடுக்கிறது சாமியா? உருவாக்குறதுக்கு பேர் தானே சாமி. கண்ணை குத்திப்பிடும், கை காலை முடக்கிப்பிடும்.
நான் என்ன சொல்றேன், முடக்குனதை விடுதலை தர்றதுக்கு தான் இயேசு இருக்காரு. கேள்விப்பட்டு நிற்காத, இங்கே வா உள்ள. ஆ நம்மால் சொல்கிறான், சாமியை வச்சே பயன்படுத்துகிறான், சாமின்னு சொல்லிக்கிட்டு. ம் உண்டாக்கப்பட்டதைக்கு பயப்படுற பயம், நமக்காக உண்டானவரை குறித்து பயம் இல்லை. உண்டானதை குறித்து கேள்விப்படுறான். அந்த கோயிலில் அது நடந்துச்சா, இந்த கோயிலில் இது நடந்துச்சா. ஆ நான் இன்னைக்கு சொல்கிறேங்க, என் குடும்பத்தில் எங்கள் வீட்டில் ரெண்டு பேர் பார்வை தெரியாதவங்க. எங்கள் அப்பா சிலை செய்யக்கூடியவர் தான், கோயில் சாப்பாடு தான் எங்கள் வீட்டிலேயும் ஒரு காலத்தில். இந்த இயேசுவை என்னைக்கு கேள்விப்பட்டனோ அன்னைக்கு எல்லாத்தையும் உதறி தள்ளினேன். அது கல், அது சிலை. சில காரியங்களை பேசுறதுக்கு சங்கடப்படுறாங்க, அது உண்மையாக தான் இருக்குது. ஏன்னா சில விதண்டாவாதங்கள், சில வீம்பான மனக்லேசங்கள் வருது. ஆனால் உண்மையாக அது புரிஞ்சுக்கோங்க, ப்ராக்டிக்கலாக நீங்கள் நடந்து பாருங்களேன். அதை கொஞ்சம் அப்படி மறைவாக ஒதுக்கி வச்சுட்டு இந்த உயிருள்ள தெய்வத்தை, உண்மையுள்ள தெய்வத்தை, கேள்விப்பட்டிருக்கிற தெய்வத்தை, தொலைக்காட்சியில் பார்க்கிற தெய்வத்தை, சபையில் அசைவாடுகிற கை தட்டுகிற ஆர்ப்பரிப்பின் சத்தத்தை கேட்கிற தெய்வத்தை உள்ள வந்து பாருங்களேன். உங்களை பார்த்து ஆண்டவர் கேட்பார். குருடனுக்கு மட்டுமல்ல, பெரும்பாடு உள்ள ஸ்திரீக்கு மட்டுமல்ல, எத்தனை பேர் என்னை ஏற்றுக்கொள்கிறார்களோ, யோவான் ஒன்று பன்னிரெண்டு, எத்தனை பேர் என்னை ஏற்றுக்கொள்கிறார்களோ அத்தனை பேர்களும் பிள்ளைகளாகும்படிக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார்.
அதிகாரம்.
எவ்வளோ பெரிய அழகான வார்த்தை. இன்னைக்கும் இதை பார்க்கிற என் அன்பான தேவ ஜனமே, இந்த ஆராதனை எந்த இடத்திலிருந்து எந்த சூழ்நிலையிலே கேள்விப்பட்டு கேட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னு தெரியல. சில பேர் என்கிட்ட ஃபோன் பண்ணும்போதே அப்படி தான் சொல்லுவாங்க, கோயம்புத்தூர்லேருந்து ஒரு அம்மா சொன்னாங்க, ஐயா நான் இப்போ உங்கள் சேதியை மட்டும் பார்ப்பேன். பார்த்து என்ன செய்ய போகிற? பேசாமல் படுத்து தூங்கு. ஆ பார்த்து என்ன செய்ய போகிற? பேசாமல் படுத்து தூங்கு. பக்கத்தில் இருக்க சர்ச்சுக்கு போங்கம்மா. ஆ வீட்டுக்காரர் அடிப்பார், ரெண்டு நாளைக்கு அடிப்பார், மூணாம் நாள் அடிப்பார், நாலாவது நாள் கர்த்தர் அவரோடு பேசி விடுவார். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஆமென்.
கேள்விப்பட்டதை நீங்கள் என்ன செய்யணும்? உள்ளே வந்து பார்க்கணும். குருடனை பயன்படுத்துகிறாராமே, குருடனுக்கு விடுதலை தர்றாராமே, பன்னெண்டு வருஷம் அந்த அம்மாவுக்கு போய்கிட்டு இருந்துச்சாமே, நின்றுட்டாமே. ஆ சத்தியமாம்ல இது பார்க்கணுங்க, உள்ள ரிசீவ் பண்ணணும். ஒரு பொருளை குறித்து கேள்விப்படுறீங்க, வாங்கி வீட்டில் வச்சு யூஸ் பண்ண பின்னாடி தானே அதனுடைய நல்லது கெட்டதெல்லாம் தெரியுது. வாங்காமலே எப்படி ரிப்போர்ட் கொடுக்க முடியும்? ம் ஒரு பொண்ணை கட்டிட்டு வர்றீங்க, கேள்விப்பட்டது மாதிரியே வா பொண்ணு இருக்கு, உள்ளே கொண்டு வந்த பின்னாடி தானே குணசாலியா, புத்தி உள்ள ஸ்ரீயா, கொமட்டில் இடி வாங்குறீங்களா இல்லை கொமட்டில் நீங்கள் கொடுக்குறீங்களா? அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
வாசிங்க, தொடர்ந்து வாசிங்க. அந்த வசனம் இன்னும் ரெண்டு வசனம் தேவைப்படுது. பத்து நாற்பத்தி ஏழு பத்து நாற்பத்தி ஒன்பது வரைக்கும் கொஞ்சம் வாசிங்க. ஏன்னா கொஞ்சம் இடைஞ்சல் இருக்கும் அப்படிங்கிறத அவங்களுக்கு புரியணும்.
அவன் அவன் பேசாதிருக்கும்படி அநேகர் அவனை அதட்டினார்கள்.
அவன் பேசாதிருக்கும்படி அநேகர் அவனை அதட்டினார்கள்.
அவனோ தாவீதின் குமாரனே, எனக்கு குமாரனே
அவனோ தாவீதின் குமாரனோ எனக்கு எனக்கு இறங்கும் என்று சொல்லி ஆமென்.
முன்னிலும் அதிகமாய் கூப்பிட்டான்.
பாத்தீங்களா, அவனுக்கு தெரிஞ்சிச்சு இந்த உலகத்தில் இயேசுவை போல விடுதலை கொடுக்கிற தெய்வம், இயேசுவை போல வியாதியை மாற்றுகிற தெய்வம், இயேசுவை போல வெற்றியை கொடுக்கிற தெய்வம், இயேசுவை போல ஐஸ்வர்யத்தை கொடுக்கிற தெய்வம் யாருமே இல்லை. கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
அதான் நான் அடிக்கிற தடவை ஒரு பாட்டு பாடுவேன், இயேசுவை போலே யாரும் இல்லை உலகினிலே எனக்கு ஏது தொல்லைன்னு பாடுவேன். இந்த உலகத்தில் நான் பார்த்துட்டேங்க, நான் பார்த்துட்டேன். எவ்வளவு கட்டுக்கட்டான பணத்தை கொடுத்தும் பார்த்துருக்கேன், ஒன்றுமில்லாத நிலைமையிலும் கடந்து வந்திருக்கிறேன். ஒருத்தரை குறித்து கேள்விப்பட்ட நாள்ல இருந்து அவரை ருசிச்சு ருசிச்சு பார்க்குறேன். அவர் நல்லவர் நல்லவர்னு பாடுறேன். என்றைக்குமே நல்லவராக அற்புதம் அடையாளம் விடுதலை. எத்தனை சோதனை வந்தாலும் தாங்கி பிடிச்சி ஏந்தி பிடிச்சி அப்படியே அழகாக நடத்திட்டு வர்றார். பிரச்சனை இருக்கதான் செய்யும். ஏய் சும்மா இரு, இத்தனை வருஷம் நீ எங்கே போயிட்டு இனிமே அங்கே போனேன்னா அதுலேயும் சொல்லுவாங்க, பொண்ணு மாப்பிள்ளை வச்சுருந்தா சரி, உன் பையனுக்கு பொண்ணு வாக்க போகிற நேரத்தில் நீ தேவையில்லாத வேலை பார்த்துப்படாத. அப்படித்தானையா?
ஆமா,
உன் பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்குற நேரத்தில் வேறு ஏதாவது தேவையில்லாத வேலை பார்த்துப்படாத. இது தேவையில்லாத வேலை இல்லை. அவன் சொல்லுவான், நான் சொல்கிறேன், உலகத்தை பார்க்க முடியாத நான் சொல்கிறேன், இந்நாள் வரைக்கும் நடத்துகிற தேவனுடைய நாமத்தில் சொல்கிறேன், இது தேவை என்று தெரிந்து கொள்ளுங்கள். கேள்விப்பட்டவனை அவர் ரட்சித்தார், ஆசீர்வதித்தார், சுகம் தந்தார் என்று தெரிந்து கொள்ளுங்கள். விசுவாச வையுங்கள். அவரை நம்பிக்கிற நம்புகிற நீங்கள் பாக்கியவான்கள், பாக்கியவதிகள். அந்த பர்திமேயு குருடனை பற்றி நீங்க தொடர்ந்து வீட்டில் இருக்கும்போது படிச்சு பாருங்க, உங்களுக்கெல்லாம் தெரியும் சம்பவம். கிறிஸ்துவை அறிந்தவர்களுக்கு. ஒருவேளை இன்னைக்கு அறியாத பிள்ளைகள் புதுசாக நம்ம சபையில் நிறைய பேர் இருக்காங்க. உண்மையாக என்னுடைய சபை குறித்து எனக்கு ஒரு வருத்தம் உண்டு. ஞானஸ்தானம் எடுத்த பிள்ளைகள் கொஞ்சம் பேர் தான் வர்றீங்க. திருவிருந்துக்கு பார்த்தா பாதி கூட்டம் உட்காந்துருக்கும். வருத்தத்தோடு சொல்கிறேன், கேள்விப்பட்ட இயேசுவை நீங்கள் கை கொள்ள ஆரம்பிச்சிங்க, பற்றி பிடிக்க ஆரம்பிச்சிங்க, தெரிந்து கொள்ள ஆரம்பிச்சிங்க, ரட்சிப்பின் அனுபவம் வேணும்னு ஆரம்பிச்சிங்கன்னா, கூப்பிடணும்னு ஆரம்பிச்சிங்கன்னா, சபைக்குள்ளே நிலைச்சிருந்து கூப்பிட்டு பாருங்க. யார் கூப்பிட்டாலும் அவர் பதில் கொடுப்பார். நிச்சயமாக சொல்கிறேன், யார் கூப்பிட்டாலும் பதில் கொடுப்பார். அவர் இந்த உலகத்தில் பட்சபாதம் இல்லாமல் வந்த தேவன், பட்சபாதம் இல்லாமல் நியாயம் செய்கிற தேவன், பட்சபாதம் இல்லாமல் ரட்சிக்கிற தேவன். அதனால பழைய பாட்டில் கூட ஒன்று பாடுவான், பட்சமுடன் ரட்சை செய்யும் உபகாரி, பெரும் பாவ பிணிகள் நீக்கும் பரிகாரி. பட்சமுடன் ரட்சை செய்யும் உபகாரி, பெரும் பாவ பிணிகள் நீக்கும் பரிகாரி. என்ன பாட்டியாது? இயேசுவின் நாமமே திருநாமம், முழு இருதயத்தோடு தொழு நாமம்.
திருநாமம்.
தொழுது பாருங்க, தொழுது பாருங்க. சேற்றிலிருந்து நாற்றத்திலிருந்து என்னை தூக்கி எடுத்த தேவன், கேள்விப்பட்ட நாள் முதல் என்னை நடத்துகிற தேவன், கேள்விப்பட்ட நாளிலிருந்து ஒரு நேரம் கூட ஆகாரத்தை குறைவில்லாமல் கொடுத்த தேவன். இந்த உபவாச நாட்களில் நான் சொல்றேன், கேள்விப்பட்ட இயேசுவை நோக்கி நான் போவேன். அவர் எனக்காக அடிக்கப்பட்டார் என்பது கேள்விப்பட்டிருக்கிறேன். அவர் எனக்காய் நொறுக்கப்பட்டார் என்பதை கேள்விப்பட்டிருக்கிறேன். அவர் எனக்காய் ரத்தம் சிந்தினார் என்பதை கேள்விப்பட்டிருக்கிறேன். அவர் எனக்காய் இந்த பூமிக்கு வந்தார் என்பதை கேள்விப்பட்டிருக்கிறேன். பெரும்பாடு உள்ள ஸ்திரீயை தொட்டார் என்பதை கேள்விப்பட்டிருக்கிறேன். அவள் அவளை தொட்டார் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். பார்வையில்லாத குருடனின் சத்தத்திற்கு பதில் கொடுத்தார் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். இன்றும் இந்த பார்வையில்லாதவருடைய சத்தத்திற்கு பதில் கொடுக்கிறார் என்று கேள்விப்பட்டுக் கொண்டிருக்கிறேன். நானும் அந்த அன்பை ருசிப்பேன். நானும் அந்த அன்பை நோக்கி நல்லவர் என்று சொல்வேன். நானும் அந்த அன்பை நோக்கி நல்ல வல்லவர் என்று சொல்வேன். என்னையும் நடத்துவார்னு சொல்லுங்க. நிச்சயமா நடத்துவார், நிச்சயமா நடத்துவாருங்க. சத்தம் கேட்கும். ஆண்டவரை நினைச்சு நீங்க ஒருவேளை உங்களுக்கு அந்த மனசு இருக்கும், ஆண்களுக்கு இருக்கும், பெண்களுக்கும் இருக்கும். நான் போகணும்னு தான் ஏன் நினைக்கிறேன், என் புருஷன் ஒரு மாதிரி, என் மனைவி ஒரு மாதிரி நீங்கள் நினைக்கலாம். அவர் ஒரு மாதிரியா இருந்தாலும் அவருக்கு இன்னொரு பேர் இருக்கு, உருமாற்றுகிற தேவன். அல்லேலூயா.
அல்லேலூயா.
உருவாக்குகிற தேவன். அல்லேலூயா.
ஆமென்.
அதான் ஒரு பாட்டில் கூட பாடுவாங்க, பரிசுத்த ஆவியே பக்தர்கள் துணையாளரே. அதில் ஒரு வரி வரும், எனக்கு ரொம்ப பிடிச்சபடி, உருமாற்றம் செய்கிற தேவன், உருவாக்குகிற தேவன். அதனால் அந்த வார்த்தையை சொல்லி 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 உங்கள் ஆசீர்வாதத்தை பின்னாடி தள்ளி போடாதீங்க. இப்பவுமே உங்கள் கணவனுக்காக ஜெபியுங்கள், மனைவிக்காக ஜெபிங்க. இந்த கேள்விப்பட்ட இயேசுவை நோக்கி பார்க்க எல்லா தடைகளும் என் குடும்பத்திலிருந்து போவதாக. பக்கத்தில் இருக்கிற சர்ச்சுக்கு போகிறதுக்கு எனக்கு ஒரு வழி உண்டாகணும். எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு, எனக்கு ஒரு தைரியம் வந்துருச்சு. எழுந்து வாங்க, அந்த குருடரை போல் எழுந்து வாங்க, அந்த பெரும்பாடு உள்ள ஸ்திரீயை போல எழும்பு வாங்க. எனக்கு அன்பான தேவஜனமே, அழைக்கப்பட்டவர்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களே சொல்லணும் செய்யணும்னு எதிர்பார்க்காதீங்க. கேள்விப்படுகிற நீங்களும் ஒரு நாள் சத்தியத்தை அறிவிக்கிறவர்களாய், சத்தியத்தை போதிக்கிறவர்களாய், திறப்பில் நிற்கிறவர்களாய் மாற வேண்டும். அது எப்படி நடக்கும்னா, உள்ளே வந்தால் தான் நடக்கும், ரிசீவ் பண்ணாதான் நடக்கும், ருசித்து பார்த்தா தான் நடக்கும். அம்மா அப்படிலாம் இல்லை, ஏதோ கேள்விப்பட்டோமா பார்க்குற நேரம் அப்படியே மற்றதை ஒத்திக்கிறது மாதிரி இப்படி கண்ணில் கையில் வச்சுக்கிட்டு ம் அப்படி இல்லைங்க, அப்படி இல்லை. இது உயிருள்ள தேவன், இது உண்மையுள்ள தேவன், இது மெய்யான ஒளி, இது மெய்யான திராட்சை ரசம். இங்கே வந்தீங்கன்னா எல்லாம் கிடைக்கும். சரி, இன்னொரு காரியம் பாருங்க, ரொம்ப அழகாக எனக்கு ரொம்ப பிடிச்ச காரியமாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். யோவான் எழுதுகிற சுவிசேஷம், யோவான் எழுதுகிற சுவிசேஷம் நான்காவது அதிகாரம். நாலாவது அதிகாரம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நல்ல சம்பாஷணைகள்லாம் அங்கே ஒரு மூன்று விதமான சம்பாஷணைகள் இருக்கும். பைபிளை நான் படிக்கும்போது எப்போவுமே ரொம்ப ரசித்து ருசித்து படிப்பேன். அப்போ நிறைய கேட்டுறக்கூடாது, உனக்கு பொழுது போகல நேரமே இதுதான், எங்களுக்கு என்ன வேலை இல்லையா, புள்ள குட்டி இல்லையா, இருக்கும். நல்லா ட்ராவல் பண்ணும்போது படிங்க, ஆஃபீஸில் டீ டயத்தில் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் இருக்கும்போது படிங்க. இல்லை எத்தனையோ வழிகள் இருக்கும். ரெஸ்ட்டே இல்லாமல் நீங்கள் முழு நேரமும் இருபத்தி நாலு மணி நேரமும் உட்காந்த அப்படியே வேலை செய்கிறவங்களா? அப்படி இன்றைக்கி இருக்கிற உலகத்தில் யாருமே இருக்க முடியாது. செல்ஃபோனில் வேறு முக்கால்வாசி பேர் பைபிளை வச்சுக்கிறீங்க. படிக்கிறதுக்கு வச்சுக்கிறீங்களா, சும்மா அப்பப்போ பார்க்குறதுக்கு வச்சுக்கிறீங்களா? நீங்கள் எதுக்கு வச்சுருப்பீங்க பிரதர்? படிக்கிறதுக்கா பார்க்குறதுக்கா? அப்பப்போ டவுட்டு பார்க்குறதுக்கு. இப்போ நீங்கள் சொன்னால் பார்ப்பேன். சரி வாசிங்க. ம் யோவான் எழுதின சுவிசேஷம் நான்காவது அதிகாரம் நாற்பத்தி ஏழாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
இயேசு யூதேயாவிலிருந்து கலிலேயாவுக்கு வந்தார் என்று
இயேசு யூதேயாவில் இருந்து கலிலேயாவுக்கு வந்தார் என்று அந்த மனுஷன் கேள்விப்பட்ட போது, அப்படியே நிக்கல, ஒரு நிமிஷம் அப்படியே நிக்கல.
அந்த மனுஷன் கேள்விப்பட்ட போது அவரிட அவரிடத்திற்கு ம்
என்ன செய்கிறார் அவரும்? இயேசுவை பார்க்கணும்னு ஒரு ஆசையோடு வர்றார். ஏன்னா அவருக்கு வீட்டில் அவருடைய பிள்ளை என்ன செஞ்சிட்டு இருக்கு. சரி இப்போ வாசிங்க.
அவரிடத்திற்கு போய் தன் மகன் மரண அவஸ்தையாய் இருந்தபடியினாலே
அவரிடத்திற்கு போய் தன் மகன் மரண அவஸ்தையாய் இருந்தபடியினாலே குணமாக்கும்படி
அவனை குணமாக்கும்படி வர வேண்டும் என்று அவரை வேண்டிக் கொண்டான்.
வர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார். கேள்விப்பட்ட இயேசு நம்மெல்லாம் கூப்பிட்டா வருவாரா? அப்படித்தானையா? நிறைய பேர் அப்படி தான் சொல்லிக்கோ. நம்மெல்லாம் கூப்பிட்டா பாஸ்டர் வீட்டுக்கு சோகம் பண்ண வருவாரா? நம்ம வீட்டில எல்லாம் பாஸ்டர் சாப்பிடுவாரா? நான் எந்த வீட்டுக்கு கூப்பிட்டாலும் வருவேன், எந்த ஊழியத்துக்கு கூப்பிட்டாலும் வருவேன். உண்மையாக சொல்கிறேன், எந்த ஊழியத்தில் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் தங்க சொன்னாலும் தங்குவேன். இந்த உண்மையை எத்தனை கஷ்டங்கள் இருந்தாலும் சந்தோஷமாக அனுபவிப்பேன். எனக்கு தேவை என்ன தெரியுமா? நல்லா ஆராதிக்கணும், நல்லா பாடணும், நல்லா ஆண்டவருடைய வார்த்தையை தியானிக்கணும். இந்த உலக பிரகாரமான பெரிய ஐஸ்வர்யமான இடத்துக்கெல்லாம் நான் ஒரு நாள் தேடி போகிறதே இல்லை. அப்படி போகணும்னு நினச்சிருந்தா எத்தனையோ காரியத்துக்கு போயிருக்கலாம். அதெல்லாம் ஒரு நாளும் எனக்கு இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது. அது தேவன் எனக்கு அப்படிப்பட்ட தரிசனங்களை கொடுக்கவும் இல்லை. பாருங்க, இவர் கேள்விப்பட்டுட்டு அப்படியே நின்றுருந்தாருன்னா பிரச்சனை மாறாது, விடுதலை நடக்காது. கூப்பிட போறாரு, என்ன நடக்குது வாசிக்க தொடர்ந்து இன்னும் ரெண்டு வசனம்.
அப்பொழுது இயேசு அவனை நோக்கி, நீங்கள் அடையாளங்களையும் அற்புதங்களையும் காணாவிட்டால்
அப்பொழுது இயேசு ஆ நீங்கள் அடையாளங்களையும் தெரியும், நம்ம குணம் அவருக்கு தெரியுது, நம்ம குணம் அவருக்கு தெரியுது, நம்ம குணம் அவருக்கு தெரியுது. இந்த பையன் கேள்விப்படுறது மட்டும் இல்லை, அடையாளங்களையும் அற்புதங்களையும் கண்டால் ஒழிய நம்ப மாட்டீங்கப்பா.
விசுவாசிக்க மாட்டேன்.
அதனால தான் சில இடத்துல ஆண்டவர் போன்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுறல மோசையெல்லாம். அவனுக்கு முன்னாடி அப்படியே நடக்க வேண்டிய காரியத்தை என்ன செஞ்சார்? செஞ்சு காமிச்சார். ம் சும்மா மோசே மோசேன்னு கூப்பிட்டுருந்தா அவன் போயிருக்க மாட்டான். முட்செடி என்ன செஞ்சிச்சு? பற்றி எரிஞ்சிச்சு. அது பற்றி எரிந்தும் அக்கினி ஜுவாலை அதன் மேலே என்ன செய்யாமல் இருந்துச்சு? வேகாமல் இருந்தது. அந்த அற்புத காட்சியை போய் நான் பார்ப்பேன் அப்படின்னு கிட்டத்தில் போனார். நான் நினைக்கிறேன் மோசே அப்படி நினச்சிருந்தானா போயிருந்திருக்க மாட்டான். ஒன்றும் இல்லாமல் இருந்துச்சுன்னா போயிருந்திருக்க மாட்டார்.
அப்படித்தானே? அல்லேலூயா.
அல்லேலூயா.
நம்மளே இப்போ இருக்கோம், அங்கே ஒன்று கிடக்கு இங்கே ஒன்று கிடக்குன்னு சொன்னால் போவோமா? இப்போ உள்ள காலத்தில் போக மாட்டேன். ஏதாவது ஒரு சொல்லணும். ஏய் செல்ஃபோன் மாதிரி தெரிஞ்சிச்சியா, பைக்கிலேருந்து லேப்டாப் விழுந்த மாதிரி தெரிஞ்சிச்சியான்னு சொல்லி பாருங்க. போவீங்களா போக மாட்டீங்களா? போயிடுவோம். என்னய்யா உன்னோட வம்பா போச்சுங்கிறீங்களா? சரி வாசிங்க, வாசிங்க தொடர்ந்து.
அதற்கு ராஜாவின் மனுஷன், ஆண்டவரே, என் பிள்ளை சாகிறதற்கு முன்னே வர வேண்டும் என்றான்.
ம் ராஜாவின் மனுஷன், ஆண்டவரே என் புள்ள சாகிறதுக்கு முன்னாடி வந்துடணும்யா கூப்பிடுறான். இன்னைக்கு நீங்க சொல்லுங்க, ஆண்டவரே என் குடும்பத்தில் நடக்கிறதுக்கு முன்னாடியே, என் குடும்பத்தில் என் கணவனால, என் மனைவியால், என் பிள்ளைகளால் பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடியே நீர் எனக்கு உதவி செய்யணும்னு சொல்லி சர்ச்சுக்கு வந்து கேளுங்களேன். சர்ச்சுக்கு வந்து கேளுங்க. நடக்கலைன்னா அப்புறம் வந்து கேளுங்க. இந்த மோசஸ் மாரியப்பன்ட்ட தைரியமாக சொல்ல முடியும். நான் தைரியமாக சொல்ல முடியும். உங்களை என்கரேஜ் பண்ணுறதுக்காக சொல்லலை. அனுபவிக்கிற காரியங்களை, ருசிக்கிற காரியங்களை, நான் விசுவாசித்து பெற்றுக்கொண்டிருக்கிற காரியங்களை, ஏன் நாள்தோறும் இரவும் காலையிலும் தொலைக்காட்சியில் என்னை பார்க்கிறீர்களே, அதைத்தான் வைக்கிறேன். சாகிறதுக்கு முன்னாடியே நீர் வரணும். ஆனால் இவர் என்ன செஞ்சாரு? வாசிங்க தொடர்ந்து.
இயேசு அவனை நோக்கி, நீ போகலாம், உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் என்றார்.
ம் நீ போகலாம். ஆமென். உன் குமாரன் பிழைத்திருக்கிறான்.
அந்த மனுஷன் இயேசு சொன்ன வார்த்தையை நம்பி போனான்.
அந்த மனுஷன் ஆமென். இன்னைக்கு நம்பி வாங்களேன். கேள்விப்பட்டதோடு நின்றாதீங்க பிரதர், கேள்விப்பட்டதோடு நின்றாதீங்க சிஸ்டர். ஒரு அற்புதத்தை நீங்க ருசிக்கணும்னா நம்மளை பத்தி கடவுளுக்கு தெரியும். இந்த ஜனங்கள் அற்புதத்தையும் அடையாளத்தையும் கண்டால் ஒழிய நம்ப மாட்டார்கள், விசுவாசிக்க மாட்டார்கள். நான் சொல்றேன், இன்னைக்கு கேள்விப்பட்டு இன்றைக்கு சர்ச்சுக்கு போவேன், இந்த வருஷத்திலே நான் சர்ச்சுக்கு போவேன் தீர்மானம் எடுக்கிறேன். ஒவ்வொரு குடும்பத்திலும் தடைகள் உடைவதாக இயேசுவின் நாமத்தில், வருமானங்கள் பெருகுவதாக, உங்கள் தொழில் இரண்டத்தனையாய் ஆசீர்வதிக்கப்படுவதாக, குடும்ப விரிசல்கள் இயேசுவின் நாமத்தில் சரி செய்யப்படுவதாக நீங்கள் விசுவாசித்தால்.
ஆமென். ஆமென்.
எல்லாம் எழும்பி நின்று அப்படி ஜெபிப்போமா? ஒரு காலத்தில் என்னை பார்த்து சொன்ன மக்கள், என் காது கேட்க சொன்ன மக்கள் இன்னைக்கும் என் சர்ச்சில் இருக்கிறீங்க. இவரெல்லாம் எப்படி, இவரெல்லாம் எப்படி? லேசான காரியம். கேள்விப்பட்ட இயேசுவில நிலைத்திருந்த போது, கேள்விப்பட்ட இயேசுவை ருசித்த போது, கேள்விப்பட்ட இயேசுவை விடாம பற்றி பிடித்த போது, கேள்விப்பட்ட இயேசுவை நம்பின போது அவர் நடத்துவது லேசான காரியம். இன்னைக்கு நீங்க என்ன நடத்தியிருக்கிறத பார்க்குறீங்க. இன்னைக்கு அநேக குடும்பங்கள் தொலைக்காட்சியில் பார்க்குறீங்க. மறைமுகமாக அந்தரங்க கிறிஸ்தவர்களாக இருக்கிறீங்க. நான் சொல்கிறேன், இயேசுவின் நாமத்தில் விசுவாசிக்கிறேன், அநேக பேர் இன்றைக்கு மாற்றத்தை காண போறீங்க. அற்புதங்களும் அடையாளங்களும் உங்களுக்காய் காத்திருக்கிறது. தேவ சமூகத்திலிருந்து வருகிற நன்மையை நீங்கள் புசிக்க போறீங்க. நான் விசுவாசத்தோடு ஜெபிக்கிறேன். உங்க வேதனை தீரும், உங்கள் குழப்பம் மாறும், உங்கள் கண்ணீர் மாறும். நம்புறீங்கன்னா என்னோடு சேர்ந்து அப்படியே ஆவதாக, அது இயேசுவின் நாமத்தில் ஆவதாக சொல்லுங்க. கர்த்தர் அற்புதங்களை செய்வார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
மகா இரக்கமும் பரிசுத்தமும் அல்ல நல்ல தகப்பனே, நான் கேள்விப்பட்ட இயேசுவை, நான் அறிந்த இயேசுவை அன்னைக்கு யூதாஸ் சிலுவையிலே காட்டி கொடுத்ததைப் போல எனக்காக இயேசு சிலுவை சுமந்தார், எனக்காக ரத்தம் சிந்தினார், செந்நிறமானார் என்று காட்டி கொடுத்து, அது மாத்திரமல்ல, அவர் அற்புதங்களின் தேவனாகவும் அடையாளங்களின் தேவனாகவும் அதிசயங்களின் தேவனாகவும் இருக்கிறார் என்று சொல்ல எனக்கு கொடுத்த வாய்ப்புக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த சத்தத்தை கேட்டு ஆண்டவரே, கேள்விப்பட்டிருக்கிற உம்மை பின்பற்றுகிற, உம்மிடத்தில் எதிர்பார்க்கிற, உம்மிடத்தில் காத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் காரியங்களை நீர் அறிந்திருக்கிற தேவனாய் இருக்கிறபடினால் ஆண்டவரே, இந்த ஜனங்கள் அற்புதத்தையும் அடையாளத்தையும் கண்டால் ஒழிய நம்ப மாட்டார்கள் என்பதை தெரிந்திருக்கிற தேவனாய் இருக்கிறபடினால் எதிர்பார்க்கிற அற்புதங்கள், எதிர்பார்க்கிற அதிசயங்கள், எதிர்பார்க்கிற அடையாளங்கள் ஒவ்வொரு பிள்ளைகள் வாழ்க்கையில கையிட்டு செய்கிற வேலையிலே, ஊழியங்களிலே, ஆண்டவரே பிள்ளைகளின் கல்வியிலே, திருமண வாழ்விலே தந்து நீங்கள் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று உம்முடைய கரத்தில் கொடுக்கிறேன். இம்மட்டும் இந்த ஊழியத்தை நடத்துவதற்கு ஜெபித்த கொடுத்த அத்தனை பிள்ளைகளும் கூட கேள்விப்பட்டோம், சொல்லிட்டோம், அதற்காய் கொடுத்தோம் என்பது அல்லாமல், உழைத்தோம் என்பது அல்லாமல், கேள்விப்பட்ட இயேசுவை நாள்தோறும் சத்தத்தை கேட்டு மனம் திரும்பாமல் இருக்கிற பிள்ளைகள் இயேசுவை நோக்கி மனம் திரும்ப நீர் கிருபை செய்யும். ஆண்டவரே, உம்முடைய ஊழியத்தில் இம்மட்டும் நிலைத்திருக்கும்படி கிருபை தந்தீர். இன்னும் கேள்விப்பட்ட சத்தியங்களை மறைக்காமல் ஒழிக்காமல் அடிமையை மறைத்து நீர் வெளிப்படும். தொடர்ந்து உம்முடைய நாமத்துக்கே சகல துதி மகிமையை செலுத்த நாங்கள் கடந்து சென்றாலும் கடந்து செல்லாத நேச கிருபை, அன்பு, சமாதானம், இரக்கம் வந்திருக்கிற, கலந்து கொண்டிருக்கிற, தொலைக்காட்சியிலே பார்த்து கொண்டிருக்கிற, தூரத்தில் இருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களோடும் என்றும் என்றும் இருக்க நீர் கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.
தேவ தரிசனத்தோடு செயல்படும் இவ்வூழியத்தினை உங்களது உதாரத்துவமான காணிக்கைகளால் தாங்க விரும்பினால் M Ranjith Kumar, K Pudur branch, State Bank of India, account number double three eight six four two four six four eight two, I F S C code S B I N double zero one double five six nine. உங்களது இருபத்தி நான்கு மணி நேர ஜெப தொடர்புக்கு பாஸ்டர் கே மோசஸ் மாரியப்பன், இரண்டின் கீழ் இருபத்தி ஆறு எஸ்பி நத்தம் அஞ்சல், திருமங்கலம் தாலுகா, மதுரை மாவட்டம் ஆறு இரண்டு ஐந்து ஏழு பூஜ்ஜியம் ஆறு. Phone number nine three six zero three eight three nine four zero. Our email address Moses S P N dot K at Gmail dot com. ஜெபியுங்கள், தாங்குங்கள். தேவன் தாமே உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக.